ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2144வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகம் 12ஆம் பாசுரம் இன்றைய அனுபவத்திற்கு. நம்மாழ்வாருக்கு வளவேலுலகு என்ற திருவாய்மொழி 1-5 போல இப்பாட்டில் இவருக்கு எம்பெருமானை அனுபவிக்க தகுதியில்லாதவன் என்னும் நினைவாலே அகலும் நிலை விளைகிறது. அவனை பற்றி பேச தகுதி இல்லாத நான் அவனையும் அவனுடைய செல்வமான உபய விபூதியையும் பேச புகுந்து அவற்றை அழிக்கத் தொடங்கினேன் என்று எண்ணி இவர் அகலப்புக எம்பெருமான் இவர் கண்ணில் தோன்றியதை கூறுகிறார் இப்பாசுரத்திலே. ஆவியை அரங்கமாலை அழுக்குடம்பு எச்சில் வாயால் தூய்மையில் தொண்டனேன் நான் சொல்லினேன் தொல்லை நாமம் பாவியேன் பிழைத்தவாறு என்று அஞ்சினேற்கு அஞ்சல் என்று காவி போல் வண்ணர் வந்து என் கண்ணுளே தோன்றினாரே. ஆவியை அரங்கமாலை அழுக்குடம்பு எச்சில் வாயால் தூய்மையில் தொண்டனேன் நான் சொல்லினேன் தொல்லை நாமம் சொல்லினேன் தொல்லை நாமம் பாவியேன் பிழைத்தவாறு என்று அஞ்சினேற்கு அஞ்சல் என்று காவி போல் வண்ணர் வந்து என் கண்ணுளே தோன்றினாரே என்பதுதான் அற்புதமான பாசுரம். பதபதார்த்தம் பார்த்து விடலாம். பதவுரை. ஆவியை உலகங்களுக்கு ஒரே உயிராய் அரங்கம் மாலை அரங்கத்தில் எழுந்தருளி இருக்கும் அன்பே வடிவெடுத்தவனை அழுக்குடம்பு அழுக்கே வடிவான உடம்பில் உள்ள எச்சில் வாயால் எச்சில் நிறைந்த வாயாலே தூய்மையில் சுத்தமே இல்லாத தொண்டனேன் நான் இதர விஷயங்களில் கொண்டு பட்டு தெரிந்த நான் தொல்லை நாமம் அனாதியாய் உள்ள திருநாமத்தை சொல்லினேன் சொன்னேன் பாவியேன் பாவியேனான நான் பிழைத்தவாறு என்று எவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டேன் என்று அஞ்சினேற்கு பயப்பட்ட எனக்கு அஞ்சல் என்று அஞ்சாதே என்று காவி போல் வண்ணர் கருங்குவளை போல நிறம் உடையவர் வந்து தாமே வந்து என் கண்ணுளே என் கண்ணின் உள்ளே தோன்றினார், காட்சியளித்தார் என்பது பதவுரையாகும். அனைத்து உயிர்களுக்கும் உயிராக உள்ளவனும் அன்பே திருமேனியாக உள்ளவனுமாகிய பெரிய பெருமாள் திருவரங்கத்தில் சயனித்திருக்கிறான். அழுக்கு உடல் கொண்டு எச்சில் மிகுந்த வாய் கொண்டு தூய்மையே இல்லாமல் உலக விஷயங்களுக்கே அடிமையாக இருந்த நான் எல்லையற்ற காலமாக போற்றப்படும் அவனது திருநாமத்தை கொண்டு அவனை அழைத்து விட்டேனே.
பாவியான நான் எவ்வளவு பெரிய பாவம் செய்துவிட்டேன் என்று அச்சத்துடன் நின்றேன். அப்போது என் அருகில் வந்து கருங்குவளை மலர் போன்ற நிறம் கொண்ட திருவரங்கன் அச்சம் கொள்ளாதே என்று கூறி என் கண்ணுள்ளே நிலைத்து நின்றான் என்பது இந்த பாசுரத்தினுடைய பொருளாகும். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை அருளி இருக்கக்கூடிய உரை விவரணம். ஆவியை திருவாய்மொழி 8.1.5 நம்மாழ்வார் உலகங்களுக்கெல்லாம் ஓர் உயிரேயோ என்னும்படி அனைத்துக்கும் உயிராக உள்ளவனை ஆவியை அரங்கமாலை கண்ணுக்கு தெரியாதபடி நிற்கிற பரவாசுதேவன் போன்று அல்லாமல் கண்ணால் காணும்படி அன்பே ஒரு வடிவம் எடுத்ததோ என்று கூறும்படி நிற்கின்றவனை அழுக்கு உடம்பு எச்சில் வாயால். இந்த உடல் எவ்வளவு மனிதர்களின் கால்களில் விழுந்து அழுக்கு அடைந்தது, எத்தனை மனிதர்களை பொய்யாக துதித்து வாய் எச்சில் அடைந்தது. அழுக்கு உடம்பு எச்சில் வாயால். தூய்மையில் தூய்மையில் தவறு செய்துவிட்டோம் என்ற சிந்தனை சிறிதும் இல்லாத நான் தொண்டனேன். நான் கண்ணில் கண்ணீர் பட்ட அனைவருக்கும் அடிமைத்தனம் செய்து திரிந்த நான், கண்ணில் பட்ட அனைவருக்கும் அடிமைத்தனம் செய்து திரிந்த நான் சொல்லினேன் தொல்லை நாமம், தொன்மையான நாமம் ஸ்ரீ ரங்கநாதா என்று அவனது திருநாமத்தை சொல்லி நான் அழித்து விட்டேனே. இதுவரை அழியாமல் இருந்த அவனது திருநாமம் எனது வாயில் புகுந்து அழிந்து விட்டதே. இனி நித்திய சூரியர்கள் எந்த நாமத்தை கூறி பிழைப்பார்கள்? நமோ நாராயணாய என்று அவனுக்கு திருப்பல்லாண்டு பாடுவதால் மட்டுமே உயிர் வாழ்பவர்கள் இனி எதனை கொண்டு வாழ்வார்கள்? பாவியேன் பிழைத்தவாறு என்று அஞ்சி நேர்க்கு. பழமையான திருநாமத்தை நான் கூறியது மட்டுமல்லாமல் நானும் சொன்னேன் நமரும் முறைமின் நமோ நாராயணமே என்று மற்றவர்களையும் கூற வைத்து அளித்தேனே. சத்துவகுணம் நிரம்பிய ஒருவன் ரஜோகுணம் தலையெடுக்கும் போது வேறொருவனது வீட்டிற்கு தீ வைத்து விடுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் சத்துவகுணம் ஓங்கும் போது தவறு செய்து விட்டேன் என்று வருந்துவது போன்று நான் அச்சத்துடன் நின்றேன். அஞ்சல் மா சுசக, அச்சம் கொள்ளாதே, நீ செய்யும் செயல் உன்னுடையது அல்ல என்று கீதையிலே சரம ஸ்லோகத்திலே கண்ணன் எம்பெருமான் சொன்னது போல அரங்கனும் வந்து தோன்றினான். அஞ்சல் காவி போல் வண்ணர் வந்து உனது சொல்லால் எனக்கு ஏதும் நேரவில்லை என்று கூறி தனது திருமேனியை எனக்கு காண்பித்து என்னுடைய கவலைக்கு மருந்தை இட்டான்.
காவி வண்ணர், காவி என்றால் கருங்குவளை, இப்படியாக உள்ள இவனது திருமேனியை நாம் கண்ணால் கண்டு அழிந்து விடக்கூடாது என்று எண்ணி என் கண்களை மூடிக்கொண்டேன். காவி வண்ணர் கண்ணுள்ளே தோன்றினாரே, அவன் அப்போதும் என்னை விடாமல் மூடிய என் கண்ணுக்குள்ளே தோன்றினான். அவன் மனதில் இவன் எப்பொழுது கண்ணை மூடுவான், நாம் இவனது கண்ணிற்குள் சென்று நிற்போம் என்று எண்ணி எதிர்பார்த்து நின்றவன் போலே இருந்தான் எம்பெருமான் என்று எம்பெருமான் ஆழ்வாரது கண்ணின் உள்ளே தோன்றியதை கூறுகிறார் இந்த பாசுரத்திலே. அற்புதமான பாசுரம். மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். ஆவியை அரங்கமாலை அழுக்குடம்பு எச்சில் வாயால் தூய்மையில் தொண்டனேன் நான் சொல்லினேன் தொல்லை நாமம் பாவியேன் பிழைத்தவாறு என்று அஞ்சினேற்கு அஞ்சல் என்று காவி போல் வண்ணர் வந்து என் கண்ணுளே தோன்றினாரே. ஆவியை அரங்கமாலை அழுக்குடம்பு எச்சில் வாயால் தூய்மையில் தொண்டனேன் நான் சொல்லினேன் தொல்லை நாமம் பாவியேன் பிழைத்தவாறு என்று அஞ்சினேற்கு அஞ்சல் என்று காவிபோல் வண்ணர் வந்து என் கண்ணுளே தோன்றினாரே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருவரங்க தெம்பெருமான் அரங்கன் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி பரகாலன் கலியன் அருள்மாரி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.